Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி மஷ்ரூமை வச்சு நான் ஒரு ரெசிபி செய்து காட்ட போகிறேன். என்னன்னு சொல்லி காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பவுலுக்குள்ளே நான் ஒரு கப் கோதுமை சேர்த்துருக்குறேன். அதே கப்பில் நான் வந்து வெள்ளை அரிசி மாவு சேர்க்குறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்க்குறேன். மஞ்சத்தூளும் விட்டு தனி மிளகாத்தூள் ஒரு தேக்கரண்டி, காரம் அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு சேர்க்கலாம். ஒரு தேக்கரண்டி சேர்க்குறேன். சேர்த்து இதை நல்லா தண்ணி விட்டு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ரொம்பவும் தண்ணியாக எடுக்கக்கூடாது. தேவையான கார்ன்ஃப்ளவர் அது கொஞ்சம் சேர்க்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்து அது கொஞ்சம் சேர்த்தா கிறிஸ்பியாக இருக்கும், இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ க்ளீன் பண்ணி வச்ச மஷ்ரூம் எல்லாம் நான் அதுக்குள்ளே சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இது இந்த சூப்பர் மார்க்கெட்டில் இது பேக் பண்ணி இது இருக்குது. அது வாங்கி கொண்டு வந்து தான் நாங்கள் செய்கிறது. பிள்ளைகள் சாப்பிடலைன்னு சொல்லி கவலைப்படக்கூடாது. இப்படி செய்து கொடுத்தா பிள்ளைகள் இல்லை பெரிய ஆட்களும் சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து நான் எண்ணெயை விட்டு இந்த சட்டிக்குள்ளே நல்லா கொதிக்க வைக்கிறேன். இப்போ இந்த மஷ்ரூமை வந்து நான் ஒன்றொண்டா எடுத்து அதில் சேர்க்குறேன். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஒன்றொன்று ஒன்று சேர பார்க்கும். நாங்கள் கொஞ்சம் கரண்டியால் கொஞ்சம் விலக்கி விலக்கி விடணும் ஃப்ரை பண்ணக்குள்ள. இது மசால் வடை சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். இது ஈவினிங் டீக்கெலாம் ஸ்நாக்ஸாக நாங்கள் சாப்பிடலாம். மழை சீசனில் நல்ல டீயோட சுட சுட சாப்பிட மசால் வடை சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இது டேஸ்ட்டும் அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நாங்கள் ரைஸ் கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். வெஜிடேரியன் சாப்பிட்ற நேரங்களில் நாங்கள் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுற மாதிரியே நாங்கள் இதையும் ஃப்ரை பண்ணி சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். இதில் வந்து எல்லாம் செய்யலாம். நாங்கள் எங்களுக்கு விரும்பின கறிகள் கூட பிரட்டல் கறியாக வைக்கலாம், எல்லாம் செய்யலாம். இதையும் சிக்கன் கறி மாதிரி கூட வைக்கலாம். இப்போ இது ஃப்ரை ஆகிட்டு இப்போ அடுத்த போர்ஷனை சேர்க்குறேன். சேர்த்து நல்லா ஃப்ரை ஆக்கிட்டு இது நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து இதை சாப்பிடுவாங்க. இது என்னன்னே தெரியாமல் சாப்பிடுவாங்க. அப்போ அதுங்க மஷ்ரூம் சாப்பிடாத பிள்ளைகளும் இப்படி செய்து கொடுத்தா சாப்பிடுங்க. இது நல்லா க்ளீன் பண்ணி இது பட்டன் மஷ்ரூம் இல்லை, இது வந்து இங்கே எங்களோட சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. பாருங்கள், மசாலா வடை மாதிரிக்கே இருக்குது. நான் செய்ததை பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்து எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.